அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் இம்பெடிகோ அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அந்த பேர் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் அது தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா சொறி சிரங்கு புண்ணை தான் வந்து இம்பெடிகோன்னு சொல்லுவாங்க. இந்த புண்ணு வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டெஃபிலோகாக்கஸ், அந்த ஸ்டெஃபிலோகாக்கஸ்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியாவில் இந்த பிரச்சனை வந்து ஏற்படுது. எப்படி, எதனால்? சுக சுகாதாரமற்ற இடங்களில் வந்து வசிக்கிற மக்களுக்கு இது அதிகமாக ஏற்படுது. இந்த ஸ்லம் ஏரியாஸ் சொல்கிறோம்ல, அந்த சாக்கடைகள், திறந்த வெளியில் போகிறது, திறந்த வெளியில் மலம் கழிக்கிறது, இந்த மாதிரி சுகாதாரமற்ற இடத்துல வந்து மக்கள் நெருக்கமாக வசிக்கும்போது இந்த புண்ணுங்கிறது வந்து ஈஸியாக மற்றவங்களுக்கு பரவுது. இது வந்து ஒரு தொற்று நோயாகவே இருக்குது. எப்படின்னா புண்ணு அந்த ஸ்டெஃபிலோகாக்கஸ் பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டு புண்ணு உண்டாச்சுன்னா அவங்க வந்து அவங்களோட துணிமணிகளை மற்றவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது அவங்களுக்கு என்ன எதெல்லாம் வந்து வாடிக்கை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ அதெல்லாம் மற்றவங்க வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த ஹைஜீனிக்கை வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஃபாலோ பண்ணணும். இது யாருக்கெல்லாம் பாதிக்குது பார்த்தோன்னா சின்ன பசங்களை அதிகமாக பாதிக்குது. அஞ்சு வயசுலேருந்து ஒரு ஏழு எட்டு வயசு வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி புண்கள் வந்து அதிகமாக ஏற்படுது. சரி, இந்த ஸ்டைல் இந்த ஸ்டெஃபிலோகாக்கஸ் பாக்டீரியா அந்த பாதிக்கப்பட்டவுடனே தோல் எப்படி இருக்குன்னா முதல்ல சிவந்து காணப்படும், அப்புறம் பொறி பொறியாக வரும், நீர் கொப்பளமாக மாறும், அதுவே வந்து நாளடைவில் புண்ணாக மாறுது. இந்த வகையான புண் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நீர் கொப்பளம் உண்டாக்கக்கூடிய இம்பெடிகோ, நீர் கொப்பளம் இல்லாத இம்பெடிகோ. இந்த மாதிரி ரெண்டு வகையுமாக அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக அப்படி பிரித்து கண்டறியப்படுறாங்க. சரி, இந்த அரிப்பு வந்துடுச்சு, வந்த பிறகு இந்த புண்ணாக உருவாகின பிறகு என்ன மாதிரியான பாதிப்பு என் எப்படி இருக்குன்னா அலர்ஜியால் கூட இது வரலாம். அலர்ஜினா உணவால் அலர்ஜி. உணவில் மிக முக்கியமாக பால், முட்டை, கோதுமை. கோதுமையில் குளுட்டன் ஒரு பொருள் இருக்குது, அது வந்து ஒரு அலர்ஜியை உண்டு பண்ணும். மீன், கருவாடு, கத்திரிக்காய் போன்ற உணவுகள் காரணமாக அலர்ஜி உண்டாக்கப்பட்டு இந்த புண்ணு வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் எக்ஸ்டர்னலாக எப்படின்னா நெய் பாலிஷு, அதே மாதிரி அந்த ஐப்ரோக்கு விடுவாங்களா அது, ஃபேஸ் பவுடரு, மேக்கப் கிட்டு, ஏன்னா அதெல்லாம் வந்து அதிகப்படியான ரசாயனங்கள் வந்து கலந்து செய்யப்படுது. ஆனால் மக்களுக்கு இது வந்து அறியாமல் அந்த காலகட்டத்துக்கு அந்த நேரத்துக்கு ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கோட பின்விளைவுகள் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது ஒரு அலர்ஜியை உண்டாக்குது. ஹேர் டை யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அதிகமான இந்த பிரச்சனைகள் வந்து தாக்கப்படுது. ஸோ இந்த பிரச்சனை வந்த பிறகு என்ன மாதிரி உணவில் எப்படி நம்ம வந்து எடுத்துக்கணும், எது எடுத்துக்கக்கூடாது, அதை பற்றி கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் வேணும். எந்த உணவை எடுக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி அலர்ஜியை உண்டாக்கக்கூடிய பால், முட்டை, கோதுமை எல்லாருக்குமே வந்து இது வந்து அலர்ஜியை உருவாக்காது. சில குறிப்பிட்ட மனிதர்களுக்கு இந்த உணவு அலர்ஜியை ஏற்படுத்தும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த உணவை வந்து சாப்பிடாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு ப்ரிவென்ஷன் தான்.
இல்லை நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா, இல்லை வந்து ஒரு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றேன், இல்லை ரெண்டு நாள் மட்டும் சாப்பிட்றேன், அது பிறகு விட்டுடுறேன் அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா கூட கொஞ்சம் அது ஆக்ட் பண்ணுதில் அது வந்து பிளட்டோடு போய் கலக்குதுன்னா அது அலர்ஜியை உண்டாக்கும். இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அதை விட்டுடணும். திரும்ப திரும்ப அதை வந்து ஏற்றுக்கிட்டே இருந்தோம்னா, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா உடம்பு வந்து பாதிக்கப்படும். சரி, உணவில் என்ன மாதிரி விஷயங்கள் எடுக்கணும்னா பீன்ஸ் வந்து எடுக்கலாம். பீன்ஸ் வந்து இந்த புண்ணு எப்படி இருந்தாலும் அது தீவிரத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கீரையில் புளிச்ச கீரை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலும் இந்த புண்ணு, ஏன்னா புண்ணு வந்தால் என்ன ஆகும், அரிப்பு அதிகமாக இருக்கும், சொறி சிரங்கெல்லாம் அதிகமாக பரவாமல் நம்ம வந்து தடுக்கலாம். இந்த புண்ணு வந்து அதிகமாக வந்தால் என்ன ஆகும்னா காய்ச்சல் வரும், நெறி கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் புண்களால் வருது. நம்ம சாதாரணமாக நினைக்கிற புண்ணு தானேன்னு, ஆனால் புண்ணு வந்தால் அது பலவிதமான பக்க விளைவுகளை கொண்டு வரும். இப்போது அப்படி புண்ணு வந்தவங்க உணவுலையும் கட்டுப்பாடோடு இருக்கணும். எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன அப்ளை பண்ணலான்னா சந்தனமும் எலுமிச்சை பழச்சாறில் கலந்து எங்கெல்லாம் புண்ணு இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணலாம். வேறு என்ன மருத்துவ முறைகள் பண்ணலான்னா புற்றுமண் குளியல் பண்ணலாம், வாழை இலை குளியல் பண்ணலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இல்லை வந்து இந்த மாதிரி சித்தா கிளினிக்கில் எங்கே வந்து புற்றுமண் குளியல், வாழை இலை குளியல் பண்ணுறாங்களோ அங்கே நீங்கள் வந்து இதை பண்ணிக்கலாம். வேறு என்னென்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அது வந்து ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த நாட்களில் வந்து ஆயில் பாத் வந்து எடுக்கணும். இது வந்து அந்த புண்ணோட பிரச்சனையை தீவிரமாகாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் ராவாக வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணும். என்னென்ன காய்கறிகள்னால் கோவக்காய், வெண்டைக்காய், இந்த காய்கறிகள் எப்படி சாப்பிட்ணுன்னா சு சுடுதண்ணியில் போட்டு கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா அலசிட்டு ஒரு அஞ்சு கோவக்காய் சாப்பிட்லாம், அஞ்சு வெண்டைக்காய் சாப்பிட்லாம். கோவக்காவோட சிறப்பே அனைத்து விதமான ஸ்கின் பிரச்சனைகளுக்கு அது பெரிய மருந்து கோவக்காய். இப்படி ராவாக நம்ம எடுக்கும்போது இன்னும் அது நிறைய சத்துக்களை வந்து நம்ம உடம்புக்கு கொடுக்கும். முதல்ல நம்ம நினைக்கலாம் எப்படி வந்து கோவக்காய் பச்சையாக சாப்பிட்றது, இல்லை வெண்டைக்காய் சாப்பிட்றதுன்ட்டு. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது பழகிட்டிங்கன்னா அந்த சுவை வந்து உங்களுக்கு பிடிச்சிடும். கோவக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டு பழகணும், உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சி பழகுங்க. சரியா? எவ்வளோ விஷயங்கள் தவறான விஷயங்கள் நம்ம பிடிச்சி பண்ணுறோம், பிடிக்காத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு எவ்வளோ பாதிப்படைகிறோம். அப்போ இதுதான் உடம்புக்கு நல்லது, கோவக்காய் இந்த புண்ணை வந்து சரிப்படுத்தும் அப்படின்னு சொன்ன விஷயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து பண்ணால் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் அந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தணும். ரத்தம் அழுக்கானாலும் இந்த மாதிரி புண்கள் வரும். அப்போ வந்து இதை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்னா பீட்ரூட்டு, கொத்தமல்லி, கருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, இது எல்லாமே என்னென்னா சிறுநீர் பெருக்கி செய்கையுடையது. இது யூரின் வந்து அதிகமாக இந்த நச்சுக்களை வந்து வெளியே தள்ளும். வேறு என்னென்னா டீடாக்ஸ் மெத்தட் பார்த்தோம்னா தண்ணி குடிக்கிறது. காலையில் வெறும் வயிற்றுல ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். பல்லு விளக்கிட்டு நம்ம ஒரே ஸ்ட்ரெச்சில் one one and half litre தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. எடுத்தவொடனே வந்து எப்படி ஒன்றரை லிட்டர் குடிக்கிறதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். முதல்ல ஒரு அரை லிட்டர்லேருந்து ஆரம்பிக்கும். அரை லிட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீங்கள் அதை உயர்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இது வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதால ரத்தம் வந்து நல்லா சுத்தமாகும். ரத்தம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த ரத்தம் வந்து அழுக்காகும் போது இந்த மாதிரி புண்கள் வந்து ரொம்ப இயல்பாகவே வரும். அப்போது இந்த வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது மூலமாக ரத்தம் சுத்தமாகி புண்கள் அதிகமாக வராமல் தடுக்கும். சில பேருக்கு வந்து யோகா முத்திரையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த புண்கள் வரும்போது என்ன மாதிரி ஆசனாஸ் பண்ணலான்னா புஜங்காசனம் பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், வஜ்ராசனம் பண்ணணும். இந்த மாதிரி ஆசனங்கள் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா பிளட்டு வந்து சுத்தமாகி புண்கள் வந்து வராமல் பாதுகாக்கும். சில பேருக்கு வந்து டைமே இல்லை, ஆனால் வந்து எனக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியல, சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படி கேட்குறவங்களுக்கு முத்திரை வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இதுக்கு புண்ணை வந்து அந்த இம்பெட்டிகோங்கிற புண்ணை எப்படி வந்து குறைக்க முடியும்னா இந்த பிரம்மர முத்திரைன்னு ஒன்று இருக்குது. அந்த முத்திரை வந்து இப்படி தான் பண்ணணும். இதுதான் வந்து பிரம்மர முத்திரை. அதாவது ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட அ அடிப்பகுதியில் வச்சுக்கிட்டு நடுப்பகுதி அது நடுவிரல் இப்படி தொடணும். இதுதான் வந்து பிரம்மர முத்திரை. இந்த கையிலையும் பண்ணணும் பிரம்மர முத்திரை. இந்த பிரம்மர முத்திரை எப்போல்லாம் பண்ணணும்னா எப்போ வந்து நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். காலையில், மாலையில், இரவு படுக்கும்போது எப்போல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து பயிற்சிக்கான நேரமாக மாற்றுங்க. இது தொடர்ந்து வந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். வச்சு வச்சு எடுத்தால் இது ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் இப்படி தொடர் பயிற்சியின் மூலமாக இந்த இம்பெட்டிகோங்கிற சொல்லப்படக்கூடிய சிரங்கு புண்ணுலேருந்து ரொம்ப எளிமையாக வர முடியும். நன்றி, வணக்கம்.